தடுப்பூசி என்பது நோய் தடுப்புக்காக செலுத்தப்படுவது மட்டுமின்றி புற்றுநோய் பாதித்தவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு சிகிச்சை முறை என மருத்துவர் எம்.ஏ.ராஜா தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் புதிய புற்றுநோய் தடுப்பூசி குறித்து News18 தொலைக்காட்சியுடன் அவர் பகிர்ந்து கொண்ட தகவலை பார்க்கலாம்.
இப்போ புற்றுநோய்க்கான தடுப்பூசி கண்டறியப்பட்டிருக்கிறதா ரஷ்யா இப்ப அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு வெளிவந்ததிலிருந்தே மக்கள் கிட்ட நிறைய எதிர்பார்ப்பும் நிறைய கேள்விகளும் எழுந்திருக்கு. இப்போ இந்த தடுப்பூசி புற்றுநோய் சிகிச்சைக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
நம்ம புற்றுநோய் வேக்சின் என்று சொல்லும்போது பொதுவாக பொதுமக்கள் நினைப்பதனால் வேக்சின் என்பது ஒரு நோயை தடுப்பதற்காக. ஆனால் இந்த புற்றுநோய் வேக்சினை பொறுத்த மட்டும் அது புற்றுநோய் வந்த நோயாளிகளுக்கு ஒரு சிகிச்சை முறை. சிகிச்சை முறை என்றால் அவர்களுடைய தடுப்பு சக்தி சரியாக வேலை செய்யாமல் இருப்பதனால் அதனை வீரியம் கூட்டி அதன் மூலமாக அவர்களுடைய அந்த புற்றுநோயை குறைப்பது, அதுதான் இது அடிப்படை. இதற்கு பல வழிமுறைகள் இப்போது ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நான் அந்த அறிக்கையை பார்த்த மட்டும் எனக்கு தெரிந்தது, நோயாளியுடைய புற்றுநோய் இருந்து சதை எடுத்து அதை பரிசோதனை கூடத்தில் அந்த தடுப்பு சக்தி சார்ந்த அணுக்களை எடுத்து அதற்கு வீரியம் கூட்டி அதை மறுபடியும் நோயாளியிடமே செலுத்த வேண்டும். அதன் மூலம் அந்த நோயை குறைக்கலாம். ப்ரீ கிளினிக்கல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் ஒரு விலங்குகளில் அல்லது பரிசோதனை கூடத்தில் வந்து அணுக்கள் தான் பரிசோதனை பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் உண்மையான மக்களிடம் நோயாளிகளிடம் செலுத்தி என்னாகும் என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அடுத்த ஆண்டு முதல் பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்னு ரஷ்யா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க சொன்னீங்க இன்னும் மக்களுக்கு இது பயன்படுத்தப்பட்டதான்னு தெரியலன்னு. ஸோ அதை பத்தி ஏதாவது டீட்டெயில்டா அதுல ரிப்போர்ட்ல இருக்கா சார்?
அது என்னை பொறுத்த மட்டும் அந்த அறிக்கையிலே ஒரு முரண்பாடு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம்னா அடுத்த ஒரு வாரத்தில் அடுத்த வருஷம் வருது, அடுத்த வருஷமே நோயாளிகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறார்கள். அதே சமயத்தில் ப்ரீ கிளினிக்கல் ஸ்டடீஸ், அதாவது விலங்குகள் மட்டும்தான் பரிசோதனை செய்தது போல் பேசுகிறார்கள். அப்போ எப்படி உடனே அதை நோயாளிகளுக்கு கொடுக்க முடியும்? அல்லது அது ஒரு ட்ரையல் அந்த அடிப்படையில் கொடுக்கிறார்களா என்று சரியாக திட்டவட்டமாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுதுதான் விலங்குகள் பரிசோதனை முடிஞ்சிருக்கிறது என்றால் நேரடியாக பொதுமக்களுக்கு கொடுப்பது வந்து ஒரு ஆபத்துகரமான செயல். முதலில் இந்த ட்ரையல் மூலமாக கண்காணித்து எந்த மாதிரி நோயாளிகளுக்கு கொடுக்கலாம், எந்த அளவுக்கு கொடுக்கலாம், அதனுடைய பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கின்றன என்பதையெல்லாம் சரியாக அளவு பார்த்து ஒரு காலகட்டத்திற்கு பிறகுதான் அதற்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்க முடியும்.
இப்போ இந்த புற்றுநோய் சிகிச்சை இந்த மருந்துகள் இது ரிசர்ச்ல இந்தியா எந்த அளவுக்கு ப்ளே பண்ணுது, இந்தியாவோட இது என்னவா இருக்கு சார்?
அதாவது இந்த ஆராய்ச்சிகளெல்லாம் வந்து பரிசோதனை கூடத்தில் நடக்கக்கூடிய ஆராய்ச்சி, கிளினிக்கல் ட்ரையல், உண்மையான நோயாளிகள் கிடைக்கக்கூடிய ஆராய்ச்சி ரெண்டு விதமாக இருக்கிறது. இந்த ரெண்டாவது விதமான ஆராய்ச்சி பல நோய்கள் புற்றுநோய் உள்பட நம்ம நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த ஏற்கனவே சொன்ன அந்த பரிசோதனை கூட ஆராய்ச்சிகள் அந்த அளவுக்கு நடைபெறுவதில்லை. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து அதற்கு இந்த ஃபைனான்சியல் சப்போர்ட் அந்த அளவுக்கு இல்லை. இதற்கெல்லாம் நிறைய செலவாகும். வெளிநாடுகளில் பல மருந்து கம்பெனிகளோ அல்லது வேறு மூலமாகவோ அரசாங்கமோ கூட இந்த மாதிரி ஆராய்ச்சியை வளர்க்கிறது. இன்னும் நாம் அந்த கட்டத்திற்கு இதில் புற்றுநோயை பொறுத்த மட்டும் வரவில்லை.